அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, காசாவினுடைய போரை பற்றி, அங்கு நேற்று நடந்த ஒரு அதிபயங்கரமான தாக்குதலை பற்றி நேற்றுள்ள வீடியோவிலேயே நான் சொல்லியிருந்தேன். அந்த தாக்குதல் அமெரிக்காவும் இஸ்ரேலும் திட்டமிட்டு நடத்திய தாக்குதலாகும். போர் தொடங்கி 9 மாதங்களாகியும் போரினுடைய இலக்காக சொல்லப்பட்ட அந்த பணைய கைதிகளை மீட்கும் பணியில் எதையும் ஒன்று கொஞ்சம் கூட செய்யாத இஸ்ரேல் எதையாவது செய்துவிட வேண்டும் என்ற ஆத்திரத்தில், அவசரத்தில், பதட்டத்தில் அமெரிக்காவினுடைய துணையோடு சதி செய்து மோசம் செய்து அந்த நசீராத் முகாம்களுக்கு சென்று ஒரு 4 கைதிகளை மீட்டெடுத்திருக்கிறார்கள். இந்த 4 கைதிகளை மீட்டெடுப்பதற்காக அவர்கள் கொடுத்த விலை என்பது 7 இராணுவ வீரர்களின் உயிர். 7 பேர்ல ஒருவர் ஒரு தளபதி, ஒரு தளபதியும் 6 சிப்பாய்களின் உயிரையும் பறிகொடுத்து 7 பேர் படுகாயம் அடைந்து இந்த 4 பேரை மீட்டிருக்கிறாங்க. இப்படி மீட்டதுல கூட ஒரு சதி, அதுல கூட இடையில ஒரு நேர்மை இல்லை. என்ன நேர்மை இல்லைனாக்கா, அந்த காசாவுல வந்து ஒரு மிதக்கும் துறைமுகத்தை அமெரிக்கா உருவாக்கியது. அது ஒரு அலைகளுடைய அந்த வேகத்தினால, அதி வேகமாக எழுந்த அலைகள்னால அடித்து செல்லப்பட்ட பிறகும் மீண்டும் அந்த மிதக்கும் துறைமுகத்தை அமெரிக்கா அமைத்திருக்கிறது. அதுக்கு என்ன சொல்லிச்சுன்னாக்கா, நாங்கள் காசாவின் மக்களுக்கு உதவுவதற்காக, நிவாரண பணிகளை அங்கு கொண்டு சேர்ப்பதற்காக நாங்கள் என்ன செய்யறோம், இந்த மிதக்கும் துறைமுகத்தை அமைக்கிறோம் என்று சொல்லிவிட்டு அந்த துறைமுகம் வழியாக வந்த நிவாரணப் பொருட்களை கொண்டு வருகிறோம் என்ற பேர்ல அந்த நிவாரணப் பொருட்களுடைய கண்டெய்னர்ல யாரு, இந்த சிறப்பு படைகளை, அமெரிக்காவுடைய சிறப்பு படை, இஸ்ரேலுடைய சிறப்பு படை, இன்னும் பிரிட்டனை சேர்ந்த சிலர்கள் என்று ஒரு படையை, ஒரு இராணுவ குழுவை அந்த கண்டெய்னருக்குள்ள மறைத்து வைத்து அவர்களுக்கு நிவாரண பணியாளர்கள் போன்ற யூனிஃபார்மை, சீருடையை கொடுத்து அந்த கண்டெய்னர்ல அமர்த்தி அவர்களை அந்த மசீரத் முகாமுக்கு, அந்த நசீரத் முகாமுக்கு அழைத்து வந்திருக்கிறார்கள். ஆக நாங்கள் உதவி செய்ய வந்திருக்கிறோம் என்ற பெயரில் வந்து அங்கு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தினார்கள். இந்த விஷயம் தெரிந்ததும் போராளிகளுக்கு உடனடியாக எதிர்தாக்குதலை ஆரம்பித்தார்கள். அந்த தாக்குதல்ல தான் கிட்டத்தட்ட 7 அந்த உயிர்கள், ஒரு அதிகாரி உட்பட 6 சிப்பாய்களுடைய உயிர் அந்த தாக்குதல்ல பறிபோனது. 7 பேருக்கு மேல படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். இப்படி 7 பேரை பலி கொடுத்து 4 பேரை மீட்டு இருக்கிறாங்க. இதை பற்றி யாரு அந்த அபு உபைதா சொல்லும் போது வேறொரு விஷயத்தையும் சொல்றாரு. இந்த 4 பேரை மீட்டு விட்டதாக நினை சொல்றாங்க. ஆனா 4 பேரை மீட்டு அதே வேளையில பல பணைய கைதிகளை இவர்கள் கொன்றும் இருக்கிறார்கள். அப்ப 4 பணைய கைதிகளை மீட்பதற்காக சில இஸ்ரேலிய பணைய கைதிகளையே கொன்றிருக்கிறார்கள் என்று. ஆக இந்த தாக்குதல்னால எங்களுக்கு ஏற்பட்ட மாதிரி இழப்பு அவர்களுக்கும் ஏற்பட்டிருக்கிறது. நாங்கள் பத்திரமாக வைத்திருந்த பல கைதிகளை அவர்கள் கொலை செய்திருக்கிறார்கள் என்று அது அபு உபைதா தன்னுடைய ஒரு செய்தி குறிப்பில் சொல்லியிருக்கிறார். அது மாதிரி Hamas உடைய தலைமையகம் வெளியிட்ட செய்தி குறிப்பில் சொல்லுகின்ற பொழுது 8 மாதங்களுக்கு பிறகு 4 பேரை மீட்டுட்டோம்னு சொல்றாங்க. இது பெரிய சாதனைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது வெட்கி தலைகுனிய வேண்டிய விஷயம். இது சதி செய்து அமெரிக்கா படைகளோடு இணைந்து சதி செய்து இந்த வேலையை அவங்க வந்து செஞ்சிருக்காங்க. எங்கள்கிட்ட இன்னும் ஏராளமான கைதிகளை நாங்கள் பத்திரமாக பாதுகாத்து வருகிறோம் என்று யாரு அந்த Hamas உடைய தலைமையகம் வெளியிட்டுள்ள ஒரு செய்தி குறிப்பில் சொல்கிறது. இது மாதிரி இந்த சதி செயலுக்கு பிறகு சதி செய்து அப்பாவிகளை அழித்த பிறகு இந்த ஒரு கட்டத்தில் அந்த இவர்கள் இந்த வாகனத்தில் சென்றவர்கள் வந்து திரும்ப முடியாத அளவிற்கு யாரு அந்த போராளிகள் சூழ்ந்து கொண்டு தாக்கியதுனால அந்த போராளிகளிடம் தப்புவதற்காக வேண்டி ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்குவதற்காகத்தான் அதிக அளவில் போர் விமானங்கள் அனுப்பப்பட்டு கடுமையான முறையில் அங்கு தாக்குதல் நடத்தப்பட்டு அவர்களை வந்து மீட்டிருப்பதாக செய்திகள் வருகிறது. இதனை தொடர்ந்து உலகெங்கும் போராட்டங்கள் மிகப்பெரிய அளவில் மீண்டும் வெடிக்க ஆரம்பித்திருக்கிறது. அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை முற்றுகையிடப்பட்டு அமெரிக்க மக்களால் அங்கு நடத்தப்படுகின்ற அந்த போராட்டத்தை தான் நீங்க பாக்குறீங்க. அது மாதிரி இஸ்ரேலுக்குள்ளும் கடுமையான போராட்டங்கள் நேற்று நடைபெற்றிருக்கிறது. ஒரு சில போராட்டங்கள்ல தண்ணீரை பாய்ச்சி அந்த மக்களை கலைப்பதற்கு முயன்றும் இஸ்ரேலில் நடைபெற்ற அந்த போராட்டங்கள்ல அவங்க என்ன செய்யல கலையாமல் உறுதியாக நின்ற செய்திகள் வருகின்றது. அது மாதிரி இவர்கள் என்ன சதிகள் செய்தாலும் என்ன வந்து அதாவது மறைமுகமாக சதிகளை செய்து தங்களுடைய அதிகாரத்தை தக்க வைப்பதற்கும் போரில் ஏதாவது வெற்றி பெற்று விட்டோம் என்று காட்டுவதற்கு முனைந்தாலும் அவர்கள் வெற்றி பெற விடமாட்டோம், வெற்றி பெறவே மாட்டார்கள் என்று இஸ்மாயில் ஹனியா அவர்கள் தன்னுடைய ஒரு செய்தி குறிப்பில் சொல்லி இருக்கிறார்கள். அது மாதிரி கொலம்பிய அதிபர் நேற்று வெளியிட்ட ஒரு செய்தி குறிப்பில் சொன்னாரு, இஸ்ரேலுக்கு உரிய நிலக்கரிகள் இங்கிருந்து கொலம்பியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டு வந்தது, அவைகளை இன்று முதல் நாங்கள் செய்தோம், நிறுத்திவிட்டோம். எந்த ஏற்றுமதியும் இந்த இன அழிப்பு நிறுத்தப்படாத வரையிலும் இஸ்ரேலுடன் எந்த வணிகமும் இனிமேல் இல்லை என்று கொலம்பிய அதிபரும் அறிவித்திருக்கிறார். இப்படி அது மாதிரி அந்த நேற்று ஏமனுடைய போராளிகள் ஒரு பிரிட்டனுடைய கப்பலை தாக்கியதுல அந்த கப்பலுக்குள் நெருப்பு பற்றி எரியும் காட்சியை விளக்குகின்ற வீடியோவை தான் நீங்கள் பார்க்கின்றீர்கள். அது மாதிரி லெபனானிலிருந்து தாக்குதல்கள் தொடர்கிறது. அவர்களுடைய தாக்குதல்களை பல இஸ்ரேலிய நகரங்கள் இன்னும் எரிந்து கொண்டிருப்பதாக செய்திகள் வருகிறது. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற இன்னும் பல செய்திகளை நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருப்போம். இவைகள் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் மட்டும் நம்முடைய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். உங்களுடைய கருத்துக்களையும் உங்கள் கருத்துக்களும் எங்களுக்கு ஊக்கமளிக்கக்கூடியதாக அமையும் என்பதனால இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.